நேற்றைய முன்தினம் நம்முடைய இந்திய திருநாட்டின் பிரஜைகள் அமெரிக்காவிலிருந்து குடியுரிமை இல்லை என்று இந்தியாவிற்கு திரும்ப அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கும் போது முறை தவறி இந்த கேடுகெட்ட பிஜேபி அரசின் துணையுடன் அமெரிக்காவிலே ஆளுகின்ற ஒரு இந்த மோடி போல் ஒரு கேடியான ட்ரம்ப் வந்து நம்முடைய இந்திய திருநாட்டின் பிரஜைகளை கேவலமான முறையிலே, அதாவது அந்த காலத்தில் இருந்தது, ஒருவர் தங்களுடைய குடியுரிமையை அதாவது சரியான முறையில் அங்கே திரும்ப பெறாவிட்டால் அவர்களை நாட்டுக்கு அனுப்ப வேண்டியதுதான். அதற்கு ஒரு வரமுறை இல்லாமல் நீங்கள் கொலம்பியாவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய தேசத்தை காட்டிலும் மக்கள் தொகை கம்மி. அவங்களையெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த மாதிரி விலங்குகள் இட்டு திரும்ப தங்களுடைய நாட்டுக்கு வர்றதுக்கு அந்த நாட்டுடைய அதிபர் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இந்த இந்தியர்களை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் இன்று இந்தியாவிலே ஒரு மிக மோசமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கேவலமான பிரதமர் மோடி நம்முடைய இந்திய குடிமக்களை கேவலப்படுத்தும் வகையிலே, ஒரு அவமதிக்கும் வகையிலே அவர்களை கையில ஒரு குற்றவாளி போல் கையிலும் காலிலும் விலங்கிட்டு இந்திய நாட்டிற்கு அனுப்புவது எந்த வகையிலே நியாயமற்றது என்ற கேள்வியை நேற்று எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கேயும் எங்களுடைய வருங்கால பாரத பிரதமர் இறந்த ராகுல் காந்தி அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த கேடுகெட்ட மோடி அரசை கண்டித்து எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் ஆணையின்படி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் சமத்துவபுரம் செல்வ பெருந்தகை அவருடைய ஆணையின்படியும் நேற்றைக்கு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அது மதுரையிலே இன்று மதுரை மாநகர் சார்பாக இன்று எங்களுடைய தேசிய நெஞ்சங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மோடி அரசை கண்டிக்கும் வகையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த திருநாட்டில் மக்களை இந்த அமெரிக்காவிலே வாழ்ந்து அங்கு சில காரணங்களால் குடியுரிமை தவிர்க்கப்பட்ட மக்களை முறையாக அனுப்பாமல் நம்முடைய இந்தியர்களை அவமதிக்கிற என்ற வகையிலே அதை ஏற்றுக்கொண்ட இந்த கேடுகெட்ட அரசாங்கத்திற்கு தலைமை வகிக்கும் நாட்டுடைய பிரதமர் இந்த மோடியை கண்டிக்கும் வகையிலே நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த வலியுறுத்தப்பட்டது. அதன் வகையிலே நேற்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையை தொடர்ந்து நாமெல்லாம் இன்று என்னுடைய அறிவிப்பை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பு செய்ததற்கு மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலந்து கொண்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஜெய். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி. வந்தே மாதரம். பத்திரிகை நண்பர்களுக்கு.